குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
ஆம்ஸ்ட்ராங் சம்பவம் என்கவுண்டர், மோடி கவர்னர் ரவி ஆலோசனை. அரசு முறை பயணமாக இன்று டெல்லி சென்ற கவர்னர் ஆர் என் ரவி பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து பேசினார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு நிலை, அரசு நிர்வாகம் குறித்து இருவரும் பேசியதாக தகவல் வெளியாகியுள்ளது. கள்ளக்குறிச்சி சாராய மரணம், பகுஜன் சமாஜ் தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை, அதைத் தொடர்ந்து நடந்த போலீஸ் என்கவுண்டர் உள்ளிட்டவை குறித்து பிரதமர் மோடியிடம் கவர்னர் ரவி விளக்கியதாக கூறப்படுகிறது. தமிழக மக்கள் மீது பிரதமர் மோடி மிகுந்த அன்பும் அக்கறையும் வைத்துள்ளார். தமிழக வளர்ச்சி திட்டங்கள் மற்றும் தொலைநோக்கு பார்வை குறித்து பிரதமருடன் ஆலோசித்ததில் மகிழ்ச்சி என கவர்னர் ரவி கூறினார். அதைத் தொடர்ந்து பார்லிமெண்ட் விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜுவையும் கவர்னர் ரவி சந்தித்தார். ஐந்து நாள் பயணமாக டெல்லி சென்றுள்ள ரவி மேலும் சில மத்திய அமைச்சர்களை சந்திப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. பார்லிமெண்ட் பட்ஜெட் கூட்டத்தொடர் இருபத்தொன்றில் அனைத்து கட்சி கூட்டம். பார்லிமெண்ட் பட்ஜெட் கூட்டத்தொடர் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி துவங்குகிறது. இருபத்தி மூன்றாம் தேதி மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மத்திய பட்ஜெட்டை தாக்கல் செய்கிறார். தொடர்ந்து பட்ஜெட் மீதான விவாதம் நடைபெறும். ஆகஸ்ட் பனிரெண்டாம் தேதியுடன் கூட்டத்தொடர் நிறைவு பெறுகிறது. பட்ஜெட் கூட்டத்தொடரை சுமூகமாக நடத்தும் விதமாக இருபத்தோராம் தேதி அனைத்து கட்சி கூட்டத்திற்கு அரசு அழைப்பு விடுத்துள்ளது. கூட்டத்தில் அனைத்து கட்சி பிரதிநிதிகளும் பங்கேற்க பார்லிமெண்ட் விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு அழைப்பு விடுத்துள்ளார். இருபத்தோராம் தேதி மேற்கு வங்கத்தில் தியாகிகள் தினம் அனுசரிக்கப்படுவதால் கூட்டத்தில் திரிணாமுல் காங்கிரஸ் பங்கேற்காது என அந்த கட்சி அறிவித்துள்ளது. மத்தியில் பிரதமர் மோடி தலைமையில் மூன்றாவது முறை ஆட்சி அமைந்த பிறகு தாக்கல் செய்யப்படும் முதல் பட்ஜெட் இது. கடந்த இருமுறை நடந்த ஆட்சியின் போது பாஜக தனி பெரும்பான்மையுடன் இருந்தது. பெரிய அளவில் கூச்சல் குழப்பமின்றி பார்லிமெண்ட் செயல்பட்டது. இந்த முறை கூட்டணி ஆட்சி அமைந்துள்ளது. எதிர்க்கட்சிகள் கூட்டணியும் பலமாக இருப்பதால் கூட்டத்தொடரில் காரசாரமான விவாதங்களுக்கு பஞ்சம் இருக்காது என எதிர்பார்க்கப்படுகிறது.
மாஜி அமைச்சர் விஜயபாஸ்கர் கைது, செந்திலுக்காக நடக்கும் பழிவாங்கல். கரூர் மாவட்டம் குப்பிச்சிபாளையத்தைச் சேர்ந்தவர் பிரகாஷ். இவருக்கு சொந்தமான ரூபாய் நூறு கோடி மதிப்பிலான நிலத்தை அதிமுக முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் போலி பத்திரம் மூலம் அபகரித்துக் கொண்டார். இதுபற்றி கேட்டதற்கு கொலை மிரட்டல் விடுத்தார் என கரூர் எஸ் பி அலுவலகத்தில் பிரகாஷ் புகார் அளித்தார். இந்த புகாரின் பேரில் கரூர் மாவட்ட குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்தனர். வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டது. இதற்கிடையில் விஜயபாஸ்கர் கரூர் முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் முன்ஜாமீன் கேட்டு மனு தாக்கல் செய்திருந்தார். அப்பாவின் உடல்நிலையை கருத்தில் கொண்டு முன்ஜாமீன் வழங்க வேண்டும் என்று கேட்டார். ஆனால் விஜயபாஸ்கரின் முன்ஜாமீன் மனு தள்ளுபடி செய்யப்பட்டது. தலைமறைவாக இருந்த விஜயபாஸ்கரை போலீசார் தேடி வந்தனர். கடந்த ஐந்தாம் தேதி எம் ஆர் விஜயபாஸ்கர் ஆதரவாளர்களின் வீடுகள், அலுவலகங்களில் சிபிசிஐடி போலீசார் சோதனை நடத்தினர்.
பதினான்கு தனிப்படைகள் அமைத்து சிபிசிஐடி போலீசார் தேடி வந்த நிலையில் விஜயபாஸ்கர் கேரளாவில் தலைமறைவாக இருப்பது தெரியவந்தது. போலீசார் கேரளா சென்றனர். நண்பர் வீட்டில் பதுங்கியிருந்த விஜயபாஸ்கரை இன்று காலை கைது செய்தனர். கேரளாவிலிருந்து கரூர் சிபிசிஐடி காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்தனர். அங்கு விசாரணை நடந்து வருகிறது. எம் ஆர் விஜயபாஸ்கர் கைதுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கண்டனம் தெரிவித்துள்ளார். முன்னாள் திமுக அமைச்சர் இந்நாள் புழல் சிறைவாசி செந்தில் பாலாஜிக்காக பழிவாங்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துடன் அரசியல் காழ்ப்புணர்வோடு விடியா திமுக அரசு ஏவும் பொய் வழக்குகளை எம் ஆர் விஜயபாஸ்கர் சட்டப்பூர்வமாக சந்தித்து வெல்வார் என பழனிசாமி கூறியுள்ளார். காவிரி நீர் தர கர்நாடகா அடம், அனைத்துக் கட்சி கூட்டம் கூட்டிய ஸ்டாலின். காவிரியிலிருந்து தமிழகத்திற்கு தினமும் ஒரு டிஎம்சி நீர் திறக்க வேண்டும் என காவிரி நீர் ஒழுங்காற்றுக் குழு கர்நாடக அரசுக்கு உத்தரவிட்டது. போதிய நீர் இருப்பு இல்லை என கூறி கர்நாடகா இதை ஏற்க மறுத்துவிட்டது. மாறாக தினமும் எட்டாயிரம் கன அடி நீர் திறப்பதாக அறிவித்தது. கர்நாடகாவின் இந்த நிலைப்பாட்டிற்கு தமிழக அரசு கண்டனம் தெரிவித்துள்ளது. காவிரி விவகாரத்தில் அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து ஆலோசிக்க அனைத்துக் கட்சி சட்டசபை குழு தலைவர்கள் கூட்டத்தை முதல்வர் ஸ்டாலின் கூட்டியுள்ளார். சென்னை தலைமைச் செயலகத்தில் முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் இன்று நடக்கும் கூட்டத்தில் நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன், நீர்வளத்துறை செயலர் மணிவாசகம், சட்டத்துறை வல்லுநர்கள் பங்கேற்கின்றனர். திமுக சார்பில் ஆர் எஸ் பாரதி, அதிமுக சார்பில் S P Velumani, O S Manian, Congress மாநில தலைவர் செல்வ பெருந்தகை, பாமக ஜி கே மணி, பாஜ சார்பில் கரு நாகராஜன், முருகானந்தம் ஆகியோர் கூட்டத்தில் பங்கேற்றுள்ளனர். மனிதநேய மக்கள் கட்சி ஜவாஹிருல்லா, தமிழக வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன், கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சித் தலைவர் ஈஸ்வரன், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் சார்பில் நாகை மாலி, இந்திய கம்யூனிஸ்ட் சார்பில் தளி ராமச்சந்திரன் உள்ளிட்டோரும் கலந்து கொண்டுள்ளனர். இந்த கூட்டத்தில் காவிரி நீர் தராத கர்நாடகாவை கண்டித்தும் காவிரி நீர் பெற்றுத்தர மத்திய அரசை வலியுறுத்தியும் முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
காற்றழுத்த தாழ்வு பகுதி, நீலகிரிக்கு ரெட் அலர்ட். வங்கக்கடலில் பதினைந்தாம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவானது. பத்தொன்பதாம் தேதி புதிதாக மேலும் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாவதற்கான வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேற்கு திசை காற்றால் தமிழகத்தின் பல பகுதிகளில் இன்று கனமழை பெய்தது. குறிப்பாக நீலகிரி அவலாஞ்சியில் மழை கொட்டியது. தற்போது நீலகிரிக்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. கோவையில் கன முதல் மிக கனமழை பெய்யும் என வானிலை மையம் கூறியுள்ளது. திருப்பூர், தேனி, திண்டுக்கல், தென்காசி, நெல்லை, கன்னியாகுமரியில் கனமழை பெய்யும். அங்கு மஞ்சள் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. இந்த மாவட்டங்களில் நாளையும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் தரைக்காற்று வீசும்.
தமிழகம் புதுச்சேரியின் ஒரு சில இடங்களில் இன்றும் நாளையும் பரவலாக மழை பெய்ய வாய்ப்புள்ளது. அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு சென்னை மற்றும் அதை ஒட்டிய புறநகர் பகுதிகளில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். ஓரிரு இடங்களில் இடியுடன் கூடிய மழை பெய்ய வாய்ப்புள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தி இரண்டு டிகிரி செல்சியஸாக இருக்கும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது.
காஷ்மீரில் என்ன நடக்கிறது? இரவோடு இரவாக தாக்குதல் தொடரும் திக் திக். காஷ்மீரில் மீண்டும் பயங்கரவாத தாக்குதல் தலை தூக்கியுள்ளது. சில வாரங்களாக தொடர் தாக்குதல் நடக்கிறது. திங்கள் மாலையில் தோடா மாவட்டம் தேசா காட்டுப் பகுதியில் பயங்கரவாதிகள் பதுங்கியிருப்பதாக ரகசிய தகவல் வந்தது. உடனே ராஷ்டிரிய ரைபிள் படையினர், காஷ்மீர் போலீசின் சிறப்பு ஆபரேஷன் டீம் அந்த இடத்துக்கு விரைந்தது. அப்போது பயங்கரவாதிகளுக்கும் வீரர்களுக்கும் இடையே துப்பாக்கிச் சண்டை நடந்தது. தாக்குதலை சமாளிக்க முடியாமல் பயங்கரவாதிகள் ஓட்டம் பிடித்தனர். அடர்ந்த காட்டுக்குள் ஓடிய போதும் வீரர்களில் ஒரு பகுதியினர் அவர்களை பின்தொடர்ந்தனர். மீண்டும் துப்பாக்கிச் சண்டை வெடித்தது. அப்போது நேரம் இரவு ஒன்பது மணி இருக்கும். இரு தரப்பினரும் இருபது நிமிடம் கடுமையாக மோதினர். ஒரு கட்டத்தில் வீரர்கள் நான்கு பேர் மீது சரமாரியாக குண்டு பாய்ந்தது. சம்பவ இடத்திலிருந்து பயங்கரவாதிகள் தப்பியோடினர். படுகாயமடைந்தவர்கள் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். ஆனால் அவர்கள் அனைவரும் இறந்தனர். அவர்கள் கேப்டன் பிரிஜேஷ் தாபா, நாயக் ராஜேஷ், வீரர்கள் விஜேந்திரா, அஜய் என்பது தெரியவந்தது. பயங்கரவாதிகள் தாக்குதலை கண்டித்த பிரதமர் மோடி, அமைச்சர்கள் அமித்ஷா, ராஜ்நாத் சிங், எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் வீரர்கள் மரணத்திற்கு இரங்கல் தெரிவித்தனர். இதற்கிடையே சம்பவ இடத்தில் மூன்று நான்கு பயங்கரவாதிகள் பதுங்கியிருக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த இடத்துக்கு கூடுதல் போலீசார், வீரர்கள் அனுப்பி வைக்கப்பட்டனர். தேடுதல் வேட்டை தீவிரமாக நடக்கிறது. ட்ரோன், ஹெலிகாப்டர் மூலமும் காட்டுப்பகுதியில் பயங்கரவாதிகளை தேடி வருகின்றனர். இன்னொரு புறம் இந்த சம்பவத்துக்கு காஷ்மீர் டைகர்ஸ் எனப்படும் காஷ்மீர் புலிகள் அமைப்பு பொறுப்பேற்றது. இது பாகிஸ்தான் ஆதரவுடன் செயல்படும் ஜெய்ஷ் இ முகமது பயங்கரவாத அமைப்பின் ஒரு அங்கமாகும். இதே காஷ்மீர் டைகர்ஸ் அமைப்பினர் தான் ஜூலை எட்டாம் தேதி நடந்த கதுவா சம்பவத்திற்கும் காரணம். கரடு முரடான பாதை வழியாக சென்ற ராணுவ வாகனங்கள் மீது சரமாரியாக துப்பாக்கிச்சூடு நடத்தினர். இதில் ஐந்து ராணுவ வீரர்கள் பரிதாபமாக இறந்தனர். ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி தோடாவில் நடந்த துப்பாக்கிச் சண்டையில் மூன்று பயங்கரவாதிகள் என்கவுண்டர் செய்யப்பட்டனர். ஜூலை ஆறில் குல்காம் மாவட்டத்தில் இரண்டு இடங்களில் பயங்கரவாதிகள் வீரர்களிடையே துப்பாக்கிச் சண்டை நடைபெற்றது. முடிவில் ஆறு பயங்கரவாதிகளை வீரர்கள் சுட்டுக் கொன்றனர். இரண்டு வீரர்களும் மரணமடைந்தனர். ஜூலை பதினான்கில் குப்வாரா எல்லையில் பயங்கரவாதிகள் ஊடுருவ முயன்றனர். அப்போது பயங்கரவாதிகளை வீரர்கள் என்கவுண்டர் செய்தனர். இப்படி தொடர்ச்சியாக நடக்கும் சம்பவங்கள் காஷ்மீரில் பதட்டத்தை அதிகரித்துள்ளன. தொடர் சம்பவங்களுக்கு ராகுல் கண்டனம் தெரிவித்தார். பாஜகவின் தவறான அரசியல் கொள்கையால் ஏற்பட்ட பாதிப்புகளை ராணுவ வீரர்கள் சுமக்கும் அவலம் ஏற்பட்டுள்ளது. இனி இப்படி ஏதாவது சம்பவம் நடந்தால் பாஜ அரசுதான் பொறுப்பேற்க வேண்டும். பயங்கரவாதிகளுக்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் ராகுல் வலியுறுத்தினார். நாம் தமிழர் நிர்வாகியை வெட்டிச் சாய்த்தது ஏன்? பரபரப்பு தகவல். நாம் தமிழர் கட்சியின் மதுரை வடக்கு தொகுதி துணை செயலாளராக இருந்தவர் பாலசுப்ரமணியன். தல்லாக்குளம் போலீஸ் ஸ்டேஷன் அருகே உள்ள சொக்கிக்குளம் வல்லபாய் தெரு பகுதியில் இன்று காலை வழக்கம் போல வாக்கிங் சென்றார்.
அப்போது திடீரென ஒரு கும்பல் பாலசுப்ரமணியனை அரிவாளால் வெட்ட முயன்றது. உயிர் தப்பிக்க ஓடியவரை விடாமல் விரட்டி சரமாரியாக வெட்டிவிட்டு தப்பியது. இரத்த வெள்ளத்தில் சரிந்த பாலசுப்ரமணியன் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியிலேயே இறந்தார். சென்னையில் பகுஜன் சமாஜ் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை சம்பவத்தின் அதிர்ச்சியிலிருந்து தமிழகம் இன்னும் மீளவில்லை. அதற்குள் மற்றொரு கட்சி நிர்வாகியின் படுகொலை பதட்டத்தை மேலும் அதிகரித்துள்ளது. பாலசுப்ரமணியன் உடலை பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்த தல்லாகுளம் போலீசார் வழக்கு பதிந்து விசாரணையில் இறங்கியுள்ளனர். முதற்கட்ட விசாரணையில் கொலைக்கான காரணம் குறித்து சில தகவல்கள் வெளியாகியுள்ளது. பாலசுப்ரமணியனின் சகோதரரான பாண்டியராஜன் தனது மகளை நெருங்கிய நண்பரான மகாலிங்கம் மகன் அழகு விஜய்க்கு சில ஆண்டுகளுக்கு முன் திருமணம் செய்து கொடுத்துள்ளார். புது தம்பதிகளிடையே கருத்து வேறுபாடு காரணமாக அவ்வப்போது சண்டை நடந்துள்ளது. கணவன் மனைவி பிரச்சினையில் பாலசுப்ரமணியன் தலையிட்டு பேசியதாகவும் மகாலிங்கத்தின் மகனை மிரட்டியதாகவும் கூறப்படுகிறது. இதன் பின்னணியில் கொலை நடந்திருக்கலாம் என போலீஸ் தரப்பில் கூறப்படுகிறது. அது மட்டுமின்றி பாலசுப்ரமணியன் மீது கொலை உள்ளிட்ட வழக்குகள் நிலுவையில் இருப்பதால் பழிக்கு பழியாக நடந்ததா என்ற கோணத்திலும் போலீசார் விசாரிக்கின்றனர். மாநகர போலீஸ் கமிஷனர் லோகநாதன் கண்காணிப்பில் இரண்டு தனிப்படைகள் அமைத்துள்ளனர். பெங்களூர், திருநெல்வேலி பகுதிகளுக்கு விரைந்துள்ள தனிப்படை போலீசார் கொலையாளிகளை கைது செய்யும் நடவடிக்கையை தீவிரப்படுத்தியுள்ளனர். சுப்ரீம் கோர்ட்டுக்கு இரண்டு நீதிபதிகள் நியமனம். தமிழகம், மணிப்பூருக்கு சிறப்பு. சென்னை ஹைகோர்ட் பொறுப்பு தலைமை நீதிபதி ஆர் மகாதேவன், ஜம்மு காஷ்மீர் ஹைகோர்ட் தலைமை நீதிபதி கோட்டீஸ்வர் சிங் ஆகியோரை சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகளாக நியமிக்க மத்திய அரசுக்கு சுப்ரீம் கோர்ட்டின் கொலீஜியம் குழு பரிந்துரை செய்திருந்தது. அதை மத்திய அரசு ஏற்றதை அடுத்து நீதிபதிகள் மகாதேவன், கோட்டீஸ்வர் சிங் ஆகியோரை சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகளாக நியமித்து ஜனாதிபதி திரௌபதி முர்மு உத்தரவு பிறப்பித்துள்ளார். இதற்கான அறிவிப்பை மத்திய சட்டத்துறை அமைச்சர் அர்ஜுன் ராம் மேக்வால் வெளியிட்டார். நீதிபதி மகாதேவன் சென்னையில் பிறந்தவர். சென்னை சட்டக்கல்லூரியில் சட்டம் படித்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்பதில் வழக்கறிஞர் பணியை தொடங்கினார். சிவில், கிரிமினல் வழக்குகளில் மிகுந்த அனுபவம் உள்ளவர். ஒன்பதாயிரம் வழக்குகளுக்கு மேல் வாதாடிய வழக்கறிஞர். தமிழக அரசு மற்றும் மத்திய அரசின் வழக்கறிஞராகவும் பணியாற்றியுள்ளார். இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு சென்னை ஹைகோர்ட் நீதிபதியானார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் சுப்ரீம் கோர்ட் நீதிபதியாக பதவி உயர்வு பெற்றார். நீதிபதி கோட்டீஸ்வர் சிங் மணிப்பூரில் பிறந்தவர். மணிப்பூரிலிருந்து சுப்ரீம் கோர்ட் நீதிபதியாகும் முதல் நபர். கோட்டீஸ்வர் சிங் மணிப்பூர் அரசின் முதல் தலைமை வழக்கறிஞர். இபோதோம்பி சிங்கின் மகன் ஆவார். டில்லி சட்டக்கல்லூரியில் சட்டம் படித்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஆறில் வழக்கறிஞராக பணியாற்றத் தொடங்கினார். தந்தையைப் போலவே மணிப்பூர் அரசின் தலைமை வழக்கறிஞராக பணியாற்றிய பிறகு நீதிபதியானார். கவுஹாத்தி, மணிப்பூர் ஹைகோர்ட்டுகளில் நீதிபதியாக பணியாற்றியவர். ஜம்மு காஷ்மீர் தலைமை நீதிபதியாக இருந்து சுப்ரீம் கோர்ட் நீதிபதியாக பதவி உயர்வு பெற்றுள்ளார். சுப்ரீம் கோர்ட்டில் அனுமதிக்கப்பட்ட நீதிபதிகளின் எண்ணிக்கை முப்பத்து நான்கு. இதுவரை முப்பத்தி இரண்டாக இருந்தது.
இரண்டு புதிய நீதிபதிகள் நியமனத்தால் சுப்ரீம் கோர்ட்டில் நீதிபதிகள் எண்ணிக்கை முப்பத்து நான்காக உயர்கிறது. சென்னை ஹைகோர்ட் பொறுப்பு நீதிபதி மகாதேவன் சுப்ரீம் கோர்ட் நீதிபதியானதால் சென்னை ஹைகோர்ட் பொறுப்பு தலைமை நீதிபதியாக டி கிருஷ்ணகுமார் நியமிக்கப்பட்டுள்ளார். இதற்கான உத்தரவை மத்திய சட்ட அமைச்சகம் பிறப்பித்துள்ளது. தாராபுரத்தில் பிறந்த நீதிபதி கிருஷ்ணகுமார் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழில் வழக்கறிஞர் பணியை துவக்கினார். தமிழக அரசு மற்றும் மத்திய அரசின் வழக்கறிஞராக பதினோரு ஆண்டுகள் பணியாற்றியவர். இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு சென்னை ஹைகோர்ட் நீதிபதியாக நியமிக்கப்பட்டார். எட்டு ஆண்டுகளில் பொறுப்பு தலைமை நீதிபதியாக பதவி உயர்வு பெற்றுள்ளார்.
அக்கா தங்கைக்கு பாலியல் கொடுமை, பதினைந்து உறவினர்களுக்கு தலா இருபது ஆண்டு. நெஞ்சை உலுக்கிய சம்பவம். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அருகே உள்ள தென்னெற்குணம் கிராமத்தைச் சேர்ந்த ஒரு தம்பதியர் வீட்டில் அவர்களது இரண்டு பேத்திகள் தங்கி படித்தனர். மூத்த பேத்திக்கு வயது ஒன்பது, இரண்டாவது பேத்திக்கு வயது ஏழு. சிறுமியரின் தாய் இரண்டாவது திருமணம் செய்தார். முதல் கணவருக்கு பிறந்த மகள்களை இரண்டாவது கணவர் ஏற்காததால் இருவரையும் தன் தாய் தந்தை பராமரிப்பில் விட்டார் சிறுமியரின் தாய். அதன் பிறகுதான் அக்கா தங்கை வாழ்க்கையில் விதி விளையாடியது. இரண்டாயிரத்து பதினேழு முதல் இரண்டாயிரத்து பத்தொன்பது வரை கிட்டத்தட்ட இரண்டாண்டு காலத்தில் இரண்டு சிறுமிகளை பல காம கொடூரன்கள் தங்களது காம இச்சைக்கு இரையாக்கினர். அத்தனை பேரும் அந்த சிறுமியரின் நெருங்கிய சொந்தக்காரர்கள்தான். இதில் கொடுமை என்னவென்றால் காம கொடூரர்களுக்கு சிறுமியரின் தாத்தா துணை போனதுதான். கடைசியில் அவரும் கூட சிறுமிகளை பாலியல் கொடுமைக்கு ஆளாக்கியது கொடுமையின் உச்சம். இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக சிறுமிகளுக்கு நடந்த கொடுமை ஒரு நாள் வெளிச்சத்துக்கு வந்தது. பள்ளியில் இரண்டு சிறுமிகளும் சோர்வாக இருப்பதை ஆசிரியை கண்டார். என்ன ஏது என விசாரித்தார். அப்போதுதான் தங்களுக்கு இரண்டு ஆண்டாக நடந்து வரும் பாலியல் கொடுமைகளை ஆசிரியையிடம் இரு சிறுமிகளும் விவரித்தனர். உடனே ஆசிரியை போலீசுக்கு தகவல் கொடுத்தார். பிரம்மதேச மகளிர் போலீசார் விசாரித்தனர். சிறுமியின் தாய் அளித்த புகாரின் பேரில் போலீசார் போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து தாத்தா உள்பட எல்லா உறவினர்களிடமும் விசாரித்தனர். தங்களை சீரழித்த உறவினர்களை சிறுமிகள் அடையாளம் காட்டினர்.
சிறுமிகள் அளித்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் இருபத்தி நான்கு வயது தீனதயாளன், இருபத்தி இரண்டு வயது அஜித்குமார், இருபத்தி மூன்று வயது பிரபாகரன், இருபது வயது பிரசாந்த், இருபத்தி மூன்று வயது ரவிக்குமார், இருபத்தி நான்கு வயது அருண், முப்பத்தி ஏழு வயது மகேஷ், முப்பது வயது ரமேஷ், நாற்பத்தி ஏழு வயது துரைராஜ், இருபத்தி மூன்று வயது மோகன், முப்பத்தி ஏழு வயது செல்வம், முப்பது வயது கமலக்கண்ணன், நாற்பது வயது முருகன், ஐம்பத்தைந்து வயது துரைசாமி, செல்வசேகர் ஆகிய பதினைந்து பேர் கைது செய்யப்பட்டனர். தாத்தா, சித்தப்பா, அண்ணன் என அத்தனை பேரும் நெருங்கிய உறவுமுறை கொண்டவர்கள்தான். அத்தனை பேரும் அக்கம்பக்கத்து வீடுகளில் வசித்தவர்கள். கைதானவர்கள் பெரும்பாலும் இளைஞர்கள். கைதானவர்களில் அண்ணன் தம்பிகளும் அடக்கம். இரண்டு ஆண்டுகள் தொடர்ச்சியாக பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட காரணத்தால் இரண்டு சிறுமிகளும் உடலளவிலும் மனதளவிலும் பாதிக்கப்பட்டிருந்தனர். இருவரும் விழுப்புரம் அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டனர். அங்கு தீவிர சிகிச்சைக்கு பிறகு டிஸ்சார்ஜ் ஆனார்கள். ஆனால் இந்த சம்பவம் வெளிச்சத்துக்கு வந்த ஆறு மாதங்களில் உடல்நலக்குறைவு காரணமாக அக்கா இறந்தார். உடல்நலம் இல்லாமல் இறந்ததாக போலீசாரிடம் தாய் கூறினார். அது சம்பந்தமாக தாய் புகாரும் கூறாததால் போக்சோ சட்டத்தின் கீழ் மட்டும் போலீசார் விசாரித்து முடித்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தனர். வழக்கு விசாரணை விழுப்புரம் போக்சோ கோர்ட்டில் நடந்தது. நீதிபதி வினோதா இன்று தீர்ப்பளித்தார். இரு சிறுமிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த பதினைந்து பேருக்கும் இருபது ஆண்டு சிறை தண்டனை வழங்கினார். பதினைந்து பேருக்கும் தலா முப்பத்தி இரண்டாயிரம் ரூபாய் அபராதத்தையும் நீதிபதி விதித்து உத்தரவிட்டார்.
நண்பர்களுக்கிடையே மனக்கசப்பு, காணாமல் போன மாணவர்கள் மீட்பு. காரைக்கால் அரசு பள்ளியில் எட்டாம் வகுப்பு படிக்கும் இரு மாணவர்கள் நல்ல நண்பர்களாக இருந்து வந்தனர். இவர்களிடையே திடீரென மனக்கசப்பு ஏற்பட்டதில் ஒரு மாணவன் மற்றொருவனை இனி தன்னுடன் பேச வேண்டாம் என கூறியுள்ளான். இதனால் மனமுடைந்த மற்றொரு மாணவன் தன் கையை தானே பிளேடால் கீறிக்கொண்டான். மாணவனின் கையில் இரத்த காயத்தை பார்த்த ஆசிரியர் இருவரையும் எச்சரித்து மறுநாள் பள்ளிக்கு வரும்போது பெற்றோரை அழைத்து வரும்படி கூறினார்.
பயந்து போன மாணவர்கள் இருவரும் பள்ளி முடிந்ததும் வீட்டிற்கு செல்லாமல் பஸ் ஸ்டாண்டு சென்று அங்கிருந்து பஸ்ஸில் ஏறி நாகூர் சென்றனர். பள்ளி முடிந்து மாணவர்கள் வீட்டுக்கு வராததை அறிந்த பெற்றோர் போலீசில் புகார் அளித்தனர். காரைக்கால், திருநள்ளாறு, நாகூர், நாகப்பட்டினம் சுற்றுவட்டார பகுதிகளில் மாணவர்களை தேடும் பணியில் போலீசார் ஈடுபட்டனர். அப்போது நாகூர் பஸ் ஸ்டாண்டில் பள்ளி சீருடையுடன் நின்றிருந்த மாணவர்களிடம் அங்கிருந்த போலீசார் விசாரித்ததில் தேடப்படும் மாணவர்கள் இவர்கள்தான் என்பதை உறுதி செய்து காரைக்கால் போலீசுக்கு தகவல் தெரிவித்தனர். அங்கு சென்ற காரைக்கால் போலீசார் மாணவர்கள் இருவரையும் மீட்டு அவர்களின் பெற்றோரிடம் ஒப்படைத்தனர். காணாமல் போன பிள்ளைகளை மூன்று மணி நேரத்தில் மீட்டு தந்த போலீசுக்கு பெற்றோர் நன்றி தெரிவித்தனர். குழந்தைகளை திட்ட வேண்டாம் என பெற்றோருக்கு போலீசார் அறிவுரை வழங்கினர்.